ஆனாலே போதும். நம்பர் ஆனாலே வங்கியர்கள்ட்ட வந்து அதுக்கு அந்த ஒரு காப்பியை காமிச்சிங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அவங்க லீகல் டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குது. Arbitration, conciliation, Lok Adalat, payment and settlement system act 2007, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 138 of negotiable instruments act 1881, இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒரு வழக்கறிஞர் வச்சுட்டுனா ஒரு வழக்கறிஞர் பார்த்துட்டே வந்துருவார். அதெல்லாம் ஒரு வழக்கறிஞர் நியமிச்சிட்டிங்கன்னா அவரெல்லாம் பின்னாடி வரதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துப்பார். அவர் ஃபுல்லாக அவரோட இதில் பொறுப்பில் போயிடும். இது கடைசியில் வாராக்கடனில் தள்ளுபடியாக போகிறதா இல்லை அப்படியே கடன் நிலுவையில் இருக்க போகிறதா அப்படின்னு வாராக்கடனில் தள்ளுபடியாக நான் எதிர்பார்க்கிறேன் சில விஷயங்களெல்லாம். இதை நான் வந்து சொல்லவில்லை, இதை நீங்களே நெட்டில் போட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய கடன்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஏற்கனவே வந்து எஸ்பிஐ தள்ளுபடி பண்ண 1.52 லட்சம் கோடிகளை, அப்புறம் யெஸ் பேங்க் வந்து 1.38 லட்சம் கோடிகளை தள்ளுபடி செய்திருக்கிறது 2000 முதல் 2021 காலகட்டத்தில். அதே போல் வந்து கடன் தள்ளுபடிகள் வந்து முடியுமா, ரைட் ஆஃபில் முடியுமா, இல்லை சிபிலில் என்ன இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம அந்த இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை யாரும் வரக்கூடாதுன்ற ஓஎஸ்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ஓஎஸ் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சொத்துக்களை வாங்கலாம், உங்கள் பேரில் வந்து அலுவலகம் நடத்தலாம், உங்கள் பேரில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் இது வந்து இதுவாக மாறும்போது, இன்சால்வன்சி பெட்டிஷனாக மாறும்போது சில சட்ட திட்டங்கள் இருக்கிறது, சில வரையறைகள் இருக்கிறது. நிறைய பேர் எங்கிட்ட கேட்ட கேள்வி, இந்த வாரம் முழுக்க ஓஎஸை பற்றினா என்ன, நாங்கள் இன்சால்வன்சி கொடுத்து தான் ஆகணும். ஒருத்தர் ஒன்றும் இல்லை 10,000 ரூபாய்க்கு இன்சால்வன்சி கேட்டார். முகம் சுளிக்காம அவருக்கு பதில் சொன்னேன், இதுக்கெல்லாம் இன்சால்வன்சிக்கு போக முடியாதுங்க. இன்சால்வன்சின்னு போகிறதுக்குன்னா அதுக்குன்னு நம்ப தகுந்த வகையில் இதுக்கு வந்து சட்டத்தில் வந்து இவ்வளவு அமௌண்ட்டுக்கு தான் நீங்கள் இன்சால்வன்சி கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை, அது ஒரு வரையறை எதுவுமே இல்லை. ஆனால் மரபுன்னு ஒன்று இருக்குது. அதாவது இவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்கலாம். 10,000 ரூபாய்க்கு இன்சால்வன்சி கேட்டு நான் வந்து பெட்டிஷன் செய்தால், ஒரு கோர்ட்டில் பெட்டிஷன் செய்தால், ஒரு மனிதனால் 10,000 ரூபாய் கூட வந்து ஒரு ஆள் வாழ முடியாதா, உழைக்க முடியாதா, ஒரு மாதம் உழைத்தால் 10,000 ஒரு சம்பளம் வராதா, அதற்கு இன்சால்வன்சி வேண்டுமா என்று நீதிபதியின் கடும் கண்டனத்துக்கு ஆளாக வேண்டிய நேரம் வரும். அதனால் பணம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், குறிப்பிட்ட தொகை இருக்க வேண்டும் இன்சால்வன்சி. அதே போல் ஓஎஸ்க்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட அதிகார வரம்பில் எங்கெங்கெல்லாம் உங்க வந்து வங்கியர்கள் வரக்கூடாது, கலெக்ஷன் ஏஜென்சி வரக்கூடாது என்று நாம் அதில் தெளிவாக ஓஎஸ் அந்த பெட்டிஷனில் அதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். அவ்வளவுதான். இதுதான் வந்து இன்சால்வன்சிக்கும் ஓஎஸ்க்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இதில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நான் வந்து வங்கிக்கு பணம் செலுத்த வேண்டாம் அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லவே இல்லை. எப்பவுமே வங்கி சைட்லேயே தான். இப்போ அரசாங்கம் வங்கி சைடில் இருக்கு. அரசாங்கம் வந்து வங்கி சைடு இது வரைக்கும் வங்கி அரசாங்கம் ஏதாவது கண்டுக்குச்சா? எத்தனையோ தற்கொலைகள் நடந்து விட்டது. அரசாங்கம் வந்து அதை பற்றி எந்த விதமான முடிவும் கொள்கை முடிவும் எடுக்கவில்லை. அதே போல வேறு எந்த விதமான ஒரு அமைப்போ எந்த ஒரு கட்சியோ இது சம்பந்தமாக இந்த வங்கியர்கள் பாதிக்கப்பட்டதை பற்றி எதுவும் குரல் எழுப்பவில்லை. இதுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் என்று தனியாக சங்கம் இருக்கிறதா, அந்த சங்கம் வந்து பெரிய சங்கமாக இருக்கிறதா என்றால் யாராலும் இல்லை. இப்போ யாருமே வந்து இந்த கடன் வாங்கியவர் வரி இந்த கடன் வாங்கி கட்ட முடியாதவருக்கு சப்போர்ட்டுக்கு வராத சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
அவர்கள் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யலாம் உங்களை தற்காத்துக்கொள்ள, உங்களை வந்து தற்காத்துக்கொள்ள, உங்களுக்கு வந்து இப்படி இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க என்னென்ன விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றலாம், என்னென்ன வழிகளில் சென்றால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், எந்தெந்த வழிகளில் சென்றால் உங்களுக்கு நிவாரணம் பெறலாம் என்பதை மட்டும் நான் சொல்கிறேன். நான் இதை வங்கிக்கு எதிர்ப்பாக சொல்லவே இல்லை. இப்போ நான் சொன்னால் மட்டும் நான் வங்கி நான் கடன் வாங்குறதை விட்டுற போதா அப்படின்னு ஒன்றும் கிடையாது. அதாவது வங்கியர் இப்படி நடந்தால் நீங்கள் இப்படி செல்லலாம், இந்த வழியில் அவர்கள் வந்தால் நீங்கள் இந்த வழியில் செல்லலாம் என்று உங்களுக்கு ஒரு பாதையைத்தான் நான் காட்டியிருக்கிறேன். எனவே நீங்கள் சொல்றது அது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்கும் எனது நண்பர்கள் மற்றும் முகநூல் நண்பர்கள், அப்புறமா யூடியூப் நண்பர்கள், நீங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணணும். உங்களுக்கு கடன் தொல்லை இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களது நண்பர்களுக்கு அந்த தொல்லைகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட தொல்லைகளிலிருந்து அவர்கள் விடுபட நீங்கள் கண்டிப்பாக இதை ஷேர் செய்ய வேண்டும். மேற்கொண்டு என்னோட சேனலை subscribe செய்யுங்க. நீங்கள் subscribe செய்ய நிறைய பேருக்கு போய் சேரும், நிறைய பேருக்கு சேரும். அதே மாதிரி மிக முக்கிய வழக்கு, மிக முக்கிய விஷயம், தலைமுறை அவசியம்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு அதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபோன் நம்பர் கிடைக்கலன்னா 2 நம்பர் இருக்குது, ரெண்டுக்கும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ரெண்டு வாட்ஸ்அப்லேயும் உங்களோட குறையை தெளிவான தமிழில் டைப் செஞ்சு அனுப்புங்க, இல்லை இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்புங்க. புரியுதுங்களா? வாய்ஸ் மெசேஜ் போடாதீங்க, பெரும்பாலும் இதுவாகவே அனுப்புங்க, மெசேஜாகவே அனுப்புங்க. நான் உங்களுக்கு அதிலே தீர்வு சொல்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக subscribe செய்யுங்கள். நன்றி. உங்கள் சரவணன். வணக்கம்.